என்ன பிள்ளைங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. chandrayaan 3 விண்வெளி கலம் 14 ஜூலை 2023 அன்று நம்மளுடைய இஸ்ரோவால் நிலவுக்கு அனுப்பப்பட்டது. 23 ஆகஸ்ட் 2023 அன்று அது சாஃப்ட் லேண்டிங் அப்படிங்கிற முறையில் போய் வெற்றிகரமாக அங்கே தரையிறங்குச்சு. அப்படி இறங்குனதில் உலகின் 4வது நாடாகவும் நம்ம இந்தியா ஆச்சு. நிலவோட தென்துருவத்தில் இறங்குனது தான் இதை விட விசேஷம். அதை பார்த்து பெரிய பெரிய நாடுகள்லாம் கூட அப்படியே வியந்து போயிட்டாங்க. அந்த ஆகஸ்ட் 23ஆம் தேதியை தேசிய விண்வெளி நாளாக நமது மத்திய அரசு அறிவித்தது. ஆகஸ்ட் 26ஆம் தேதி அன்று அந்த chandrayaan 3 போய் தரையிறங்கின அந்த நிலவில் இறங்கின அந்த புள்ளிக்கு சிவசக்தி பாயிண்ட் அப்படின்னு நமது பாரத பிரதமர் மோடி அவங்க பேர் வச்சாங்க. இந்த பேரை, அதாவது சிவசக்தி பாயிண்ட் அப்படின்ற அந்த பேரை மார்ச் 19 2024 அன்று International Astronomical Union அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்து அறிக்கை வெளியிட்டிருக்கு. எவ்வளோ பெரிய பெருமை பாருங்க நம்ம பாரதத்துக்கு. பாரதத்துக்கு மட்டும் இல்லை, இதுக்காக உழைத்த அத்தனை பேருக்கும், அத்தனை விஞ்ஞானிகளுக்கும், அந்த குழுவினர் அவ்வளவு பேருக்கும் இது நல்ல பெருமை சேர்த்துருக்கு. அவங்கள நம்ம மனசார வாழ்த்துவோம். வாழிய பாரதம். ஜெய் ஹிந்த்.